Hello friends, welcome to Drona Academy. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகளாவிய தமிழர்கள் சிறப்புகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து தமிழர் இசைக்கருவிகள், ஸோ தமிழர் பயன்படுத்திய இசைக்கருவிகளை பற்றி பார்க்க போகிறோம். இது புதிய சமச்சீர் புத்தகத்தில் 8th ஸ்டாண்டர்டில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு டாபிக். சரியா? ஸோ இசைக்கருவிகள்லாம் வந்து என்னென்ன வகையான இசைக்கருவிகளாக இருக்குன்றது தான் நம்ம இதில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நுழையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. ஒரு சொல்லோட பொருள், அதாவது டிக்ஷனரி. ஓகேவா? ஒரு சொல்லுக்கு நம்ம பொருள் தரும்போது டிக்ஷனரி. ஓகே. ஒரு பொருள் குறித்த அனைத்து விளக்கங்களையும் அறிந்து கொள்ள பயன்படுவது கலைக்களஞ்சியம். ஸோ கலைக்களஞ்சியம்னா ஒன்றும் இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, எப்படி சொல்கிறது, போட்டுன்னா என்னது? படகு. இது வந்து சொல்கிறது டிக்ஷனரி. அப்போ அந்த போட்டை வந்து எப்படி உருவாக்குனாங்க, அதனுடைய பயன் என்ன, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ போட்டு உருவாக்குனாங்க, அதனுடைய வகைகள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறது, அந்த ஒரு வரிக்குண்டான மொத்த விளக்கத்தையும் சொல்கிறது தான் கலைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்க? டிக்ஷனரிக்கும் அகராதிக்கும் கலைக்களஞ்சிக்கும் வித்தியாசம். அந்த வார்த்தைக்குண்டான அர்த்தத்தை மட்டும் சொல்கிறது அகராதி. அந்த வார்த்தையோட முழு விளக்கத்தையும் தருவது, அந்த அர்த்தத்தையும் தந்து அதுக்குண்டான முழு விளக்கத்தையும் தருவது கலைக்களஞ்சியம். ஓகேவா? இது பல்துறை அறிவை உள்ளடக்கியதாக அல்லது ஒரு குறிப்பிட்ட துறை அறிவை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கும். அதாவது அந்த கலைக்களஞ்சியம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இருக்கும். அதாவது தமிழுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்கும், தமிழுக்கு தனி கலைக்களஞ்சியம் இருக்கும். டிக்ஷனரி இது பொதுவானது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறைக்கும், கெமிஸ்ட்ரிக்கு இருக்கும், மேக்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகள் வரும் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். அப்போ இயற்கணிதம்னா என்ன, அதுக்குண்டான முழு விளக்கத்தோடு சேர்த்து கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு துறையிலும் கலைக்களஞ்சியமானது இருக்குது. கலைக்களஞ்சிய தகவல் பெரும்பாலும் அகரவரிசையில் தொகுக்கப்பட்டிருக்கும். இத்துறை பற்றி கலைக்களஞ்சியம் ஒன்றை அறிவோம். ஸோ இசைத்துறை சம்பந்தமான ஒரு கலைக்களஞ்சியம் தான் நம்ம கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இது பக்கத்து கலைக்களஞ்சியம் என்னன்றது. ஓகே, ஃபஸ்ட்டு இசை. மக்களின் உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சி குரல் வழியாக அல்லது செயற்கை கருவி ஒன்றின் வழியாக வெளிப்படுவதுதான் இசை. ஸோ மக்களோட உள்ளத்து, நம்ம உள்ளத்தில் கூடிய அந்த ஒரு இசையோட ஆர்வமானது நம்ம வாய் மூலம், அதை நம்மளுடைய குரல் மூலமாகவோ இல்லை எதனா ஒரு கருவி மூலமாகவோ வெளிவரத்தான் வந்து இசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இது நகை, அழுகை, வீரம் உள்ளிட்ட 9 சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய கலையாக பிறந்தது. என்னது? 9 சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலை தான் இது இசைக்கலை. இது 9 சுவைகள். ஓகே, நம்ம என்னன்னா அறு சுவை தான் கேள்வி. இதில் வந்து 9 சுவையான் ஞாபகம் வச்சுங்க. இக்கலையை இசை எனப்பட்டது. குரல் வழி இசை, கருவி வழி இசை என இசை இரண்டாக பிரிப்பர். குரல் வழியாக நம்ம பாடக்கூடிய இசை சரிகம பதனிசன்னு சொல்லிட்டு பாடும்போது அது, அதே மாதிரி கருவிகள், அதாவது பியானோ, கிட்டார், அப்புறம் வந்து பார்த்தோன்னா தபேலா, மிருதங்கம், சரிங்களா, வயலின், தம்புரா, மத்தளம், இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா முழவு, இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கருவிகள் மூலமாக வரக்கூடிய இசை. நம்மள அதாவது எந்த வித கருவி இல்லாமல் நம்மளுடைய வாய் மூலமாக வரது குரல் வழி இசை. கருவிகள் மூலமாட்டம் வருது கருவி வழி இசை. ஓகே, ரெண்டும் கலக்கும் போது தான் நமக்கு வந்து ஒரு இன்னிசையாக மாறுது. ஓகே, இசை இன்னிசையாக மாறுறதுக்கு இந்த குரலும் கருவியும் இணைய வேண்டும். அடுத்தது இசையின் இனிமைக்கு துணை செய்பவை இசைக்கருவிகள் ஆகும். இது இசைக்கருவிகள் என்னென்னா அந்த இசையை வந்து பார்த்தா நம்ம தனியாக பாடும்போது ஒரு சுவையாக இருக்கும். அதோட ஒரு இசையை ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து சேர்த்து பாடும்போது இன்னும் அது கூடுதல் சிறப்பை வந்து அளிக்கும். இசைக்கருவிகள் குரல் இசைக்கு மட்டும் பயன்படுபவை, நாடகத்திற்கு மட்டும் பயன்படுபவை, இரண்டிற்கும் பயன்படுத்தப்படுபவை என பலவாக தோன்றி கிளைத்தன. இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் பாணர் எனப்பட்டனர். ஸோ ஏன்னா இந்த இசைக்கருவி வந்து மூன்று வகையான இசைக்கருவியாக பிரிக்கிறாங்க. ஓகே, அதாவது என்ன பாருங்கள், குரல் இசைக்கு மட்டும், அதாவது அந்த வாய்ஸ் நம்ம பேசணும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் இசைப்பாங்க. நாடகத்திற்குன்னும் போது அது தனியாக வாசிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா குரலுக்கு வந்து மிருதங்கம் வாசிக்கிறான்னு வச்சுங்களேன், ஆனால் அதே மிருதங்கத்தை எடுத்துன்னு போயிட்டு நாடகத்தை வாசிக்க மாட்டாங்க. அங்கே வந்து வேறு வந்து தபையில் அந்த மாதிரி வேறு என்ன வச்சு வாசிப்பாங்க. இங்கே வந்து நம்ம பியானோ யூஸ் பண்ணுற மாதிரி அங்கே வந்து ஹார்மோனியம் பெட்டி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்ன, அந்த நாடகத்துக்குன்னு ஒரு சில இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணி தான் அந்த நாடகம் வந்து களை கட்டும். அந்த சவுண்ட் எஃபெக்ட் தான் சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி இரண்டிற்கும் பயன்படுத்தப்பட ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து மூன்று வகையாக பிரிச்சுக்கான்னு சொல்கிறாங்க. அடுத்து இசைக்கருவிகள் வந்து இசைத்து பாடல் பாடுவார் அந்த மியூசிக் டைரக்டர் மியூசிக் வந்து என்ன சொன்னால் பாணர் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. இது இசைந்து கொண்டே பாடுவார் என்ன சொல்லுவாங்க, பாணர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது இது வந்து பாருங்கள், புறநானூறு என்ன சொல்லுதுன்னா நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள். ஓகே, இது என்ன சொல்லுது புறநானூறு. அந்த பாணன் என்ற வார்த்தை, அதாவது இசை செய்பவர்கள் தான் வந்து பாணர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறான்றது எதில் சொல்கிறாங்க, புறநானூரில் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது இப்போ நம்ம ரொம்ப முக்கியமானது இசைக்கருவிகளை பற்றி பார்க்கலாம். இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி என நான்கு வகைப்படும். இது மொத்தம் நான்கு வகையான கருவிகள் இருக்குது. தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவின்னு சொல்லிட்டு நான்கு வகையான கருவிகள் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விலங்குகள் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள். இது விலங்கோட தோலால் மூடப்படும் கருவிகள். அதனது முழவு, முரசு. அடுத்து நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள். ஸோ நரம்பை வச்சு தான் வஞ்சிருப்பாங்க. எடுத்துக்காட்டு வந்து வீணை, யாழ் அதெல்லாம். அடுத்து காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுவது என்னன்னா காற்று கருவிகள். இந்த காற்றை வச்சு தான் இந்த என்னது நாதஸ்வரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல், சங்கு, இதெல்லாம் வந்து காற்றை வச்சா காற்று ஊதுனா தான் இசை வரும். அடுத்தது ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுவது கஞ்சக்கருவிகள். ஜால்ரா, சேகண்டி, அதாவது மொத்தம் ரெண்டு இருக்கும். ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஒன்றா சேர்த்தாதான் ஒரு இசையை உருவாகும். அதான் வந்து ஜால்ரான்னு தான் ஜெயின் சக்கரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ரெண்டு கையில் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை வச்சுருப்பாங்க. அப்படி டக்கு டக்குன்னும் போது அந்த பஜனை பாடும்போது வச்சுருப்பாங்க, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி பாடும்போது இந்த அதில் வரும் பாருங்கள். அடுத்து சேகண்டி தான் அதில் ஒரு வகை தான். அடுத்தது இப்போ நம்ம ஒவ்வொரு கருவி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உடுக்கை. உடுக்கை வந்து பார்த்தோன்னா தோல் வகை கருவிகளை ஒன்று. இது வந்து இந்த உடுக்கை வந்து அந்த சிவனோட கையில் வச்சுருவாங்க பார்த்தீங்களா, அதான் வந்து உடுக்கைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள், உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை ஆகும். ஸோ ஒரு கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பறை தான்னா உடுக்கை. இதனுடைய இடையினானது நடுப்பகுதி வந்து சுருங்கி இருக்கும், அதில் பாருங்க தெரியும். அடுத்து இதன் உடல் பித்தளையால் ஆனது. என்னுடைய உடல் எதில் ஆனது? இதை கேட்பாங்க, பித்தளையானது. வாய்ப்பகுதி ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். உடல் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையால் ஆனது. வாய்ப்பகுதி அந்த ரெண்டு பக்கம் வந்து எதில் இருக்கும்? ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். இது வாய்களையும் இணைக்கும், சாரி, இரு வாய்களை இணைக்கும் கயிறுகள் இடையில் கோர்க்கப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கும். அடுத்தது பெரிய உடுக்கியை தவண்டை என்பர், சிறு உடுக்கையை குடுகுடுப்பை என்பர். குடுகுடுப்புக்காரன் வச்சு பார்த்தா சின்ன சின்னதாக வச்சுருவாங்க பார்த்தீங்களா, கை தமதும் இருக்கும், டபடபன்னு சொல்லிட்டு நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அது வந்து சின்னது, அதுக்கு பேர் என்ன சொல்லணும்னா குடுகுடுப்பை. பெருசு அது இது காட்டுறாங்க பாருங்க, அது வந்து தவண்டை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அப்போது உடுக்கையில் ரெண்டு வகையான உடுக்கை இருக்குது. சின்ன உடுக்கைக்கு குடுகுடுப்பை, பெருசுக்கு வந்து தவண்டை. ஓகேவா? அடுத்து பாருங்கள், தில்லையில் நடனமாடும் நடராசன் கைகளில் ஒன்றின் இதனை காணலாம். இறை வழிபாட்டின் போது குறி சொல்லும் போதும் இக்கருவியை பயன்படுத்துவர். அதாவது குறி சொன்னால் அது நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து இதை பயன்படுத்துவாங்க. அதேமாதிரி தில்லை நடமாடும் நடராசன், நடராசன் யார்? சிவபெருமான். ஸோ சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரதாண்டம் ஆடும்போது இந்த உடுக்கையை வச்சு தான் ஆடுவாங்க. அப்புறம் தான் தண்டுடுக்கி தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் சம்பந்தர். யார்? திருஞான சம்பந்தம் வந்து தேவாரத்தில் சொல்லியிருக்காரு. மூவர் என்ன தேவாரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது திருஞான சம்பந்தம் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார். யார்? சிவபெருமானை வந்து புகழ்ந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடமுழா. குடமுழான இது வந்துன்னா தோல் கருவியில் ஒரு வகையான கருவி தான் இது குடமுழா. ஓகேவா? கேட்கலாம், தோல் சார்ந்த கருவிகள் கீழ்கண்ட எது ஒன்று இடம்பெறாதுன்னு சொல்லிட்டு. அப்போ தோல் சார்ந்த கருவியில் ஒரு 3 கொடுத்துட்டு ஒன்று வேறு என்ன கொடுப்பாங்க. அப்போது அந்த ஒவ்வொரு கருவியோட வகையை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? குடமுழா 5 முகங்களை உடைய முரசு வகையை சேர்ந்தது குடமுழா. இந்த நீங்கள் அந்த எல்லாத்தையுமே என்ன பண்ணீங்கன்னா இந்த ஒவ்வொரு சென்டென்ஸ் படிக்கும் போதும் இந்த ஒரு அந்த புகைப்படத்தை பார்த்துங்க. இதில் பாருங்கள் 5 இருக்குது. அந்த 5ல் நடுவுலுக்கு தான் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. அது ஒரு பெரிய குடத்தின் வடிவில் 5 வட்ட வடிவ வாயுகளுடன் அமைந்திருக்கும். நடுவில் இருக்கும் வாய் மற்றவை விட பெரிதாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நடுவில் இருக்கும் பார்த்தா பெருசாக இருக்குது, மீதியெல்லாம் சின்னதாக இருக்குது. ஓகேவா? ஒவ்வொரு வாயும் தோலால் மூடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு தனி வகையான இசை பிறக்கும். இதன் காரணமாக இதனை பஞ்சமகா சப்தம் என அழைப்பர். இது கோயில்களில் ஒலிக்கப்படும் இசைக்கருவியாகும். சென்னை அருங்காட்சியகம் இவ்வகை முழவு ஒன்று காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த முழவு அப்படின்னு என்னன்னா இது குடமுழான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வகையான தோல் வகையான கருவி. இது 5 முகங்களை கொண்டிருக்கும். இந்த 5 முகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடத்து மேலே வச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் வந்து நடுவில் இருக்கக்கூடிய முகம் மட்டும் பெரிய முகமாக இருக்கும். இதை என்ன சொல்ல, இந்த 5 முகம் இருக்குதுன்னா இது என்ன சொன்னால் பஞ்சமகா சப்தம். ஏன்னா அஞ்சுமே வெவ்வேறு சத்தங்களை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் இந்த அஞ்சு பஞ்சம்னா 5 சொல்லுவாங்க. அப்போ பஞ்சமகா சப்தம் 5 பெரிய சத்தங்களை எழுப்பக்கூடியது. இது வந்து சென்னை அருங்காட்சியகத்தில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடமுழாவை வச்சுருக்காங்க. அதாவது குடத்தின் மூலமாக முழவக்கூடியதுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது அடுத்து நம்ம பார்க்க போகிறது குழல். புல்லாங்குழல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அதுதான் புல்லாங்குழல். இதெல்லாம் சொல்லுவாங்க காற்று கருவி நமக்கு தெரியும். ஏன்னா ஊதனா தான் நமக்கு சத்தம் வரும். காடுகளில் வளரும் மூங்கிலில் வண்டுகள் துளையிடும். அவற்றின் வழியாக காற்று வீசும்போது இன்னிசை எழுப்பும். இதனை கேட்டு மகிழ்ந்த நம் முன்னோர் அமைத்து கொண்டவையே குழல்கள். இதனை வேய்ங்குழல், புல்லாங்குழல் என்று அழைப்பர். குழல் 7 சுரங்களை உண்டாக்குவதற்கு உரிய 7 துளைகளை உடையதாக இருக்கும். இது சுமார் 20 விரல் நீளமுடையதாக இருக்கும். மூங்கில் மட்டுமின்றி சந்தனம், செங்காலி, கருங்காலி ஆகிய மரங்களிலும் குழல்கள் செய்யப்படுகின்றன. கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறேன்னா இந்த புல்லாங்குழலை பற்றி சொல்கிறாங்க. இந்த புல்லாங்குழல் இது ஒரு காற்று கருவி. ஓகேவா? இந்த காடுகள் இருக்கக்கூடிய மூங்கில்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டு வந்து துளையிடும் போது அதன் வழியாக காற்று சென்று ஒரு வகையான இசை உருவாச்சான் பழங்காலத்தில். ஸோ அதை பார்த்த நம்ம பழங்கால தமிழர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஓ இது வந்து ஒரு மியூசிக் வருது, இதை நம்மளே வந்து ஒரு ஓட்டை போட்டு ஒரு மியூசிக் உருவாக்கினா என்னன்னு சொல்லிட்டு தான் உருவாக்குது. அப்படி வந்த ஒரு இசைக்கருவி தான் எதுனா புல்லாங்குழல். ஸோ இந்த குழல் வந்து வேயங்குழல், புல்லாங்குழல்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான இந்த குழல் ரெண்டு வகை இருக்குது. நம்ம புல்லாங்குழல் தான் நம்ம பார்த்துருப்போம். வேயங்குழல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கான். இது 7 ஸ்வரங்கள் வரைக்கும் என்ன பண்ணால் 7 துளைகளை அந்த புல்லாங்குழலை இடுவாங்களாம். இது மொத்தம் இது. அதே மாதிரி பாருங்கள், இதை மூங்கில மட்டும் செய்ய மாட்டாங்க, இன்னும் 3 வகையான பொருட்களை செய்வாங்க. இது சந்தனம், செங்காலி, கருங்காலி அப்படின்ற 3 தாவரங்களையும் இந்த புல்லாங்குழல் செய்யலாம். அப்போ புல்லாங்குழல் செய்ய பயன்படுத்தக்கூடிய தாவரங்கள் எது? மொத்தம் 4. என்னது? மூங்கில், செங்காலி, கருங்காலி, சந்தனம். இதில் வந்து காஸ்ட்லியானது எது? சந்தனம் தான். ஏன்னா சந்தனம் தான் கிடைக்காத அவ்வளோ சீக்கிரத்தில். அப்போ காஸ்ட்லியான புல்லாங்குழல் இருக்கிறதுனா சந்தனத்தால் செய்யப்பட்ட ஒரு குழல் தான். சரிங்களா? ஸோ இதை வந்து என்ன சொல்லுவேன்னா சிலப்பதிகாரத்தில் வந்து ஒரு 3 வகையான குழல் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. என்னென்ன பாருங்கள், கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல். அது கொன்றை, முல்லை, ஆம்பல். சரிங்களா? இதை பாருங்கள், திருக்குறள் வந்து சொல்லுவாங்க, குழலினிது யாழினிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குழல் வந்து திருவள்ளுவர் காலத்திலே, அதாவது கிமுல இருந்ததுன்னு சான்று வந்து இது மூலம் நமக்கு கிடைக்குது. ஓகே, குழலினிது யாழினிது, குழலோட ஓசையும் யாழோட ஓசையும் இனிதுன்னு சொல்கிறவங்க யாருன்னா, குழந்தையோட மழலை சொல் கேட்காதவங்க வந்து அதை இனிதுன்னு சொல்லுவாங்க. குழந்தையோட விஷயம் கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இதுதான் வந்து இனிதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை வந்து திருவள்ளுவர் வந்து திருக்குறளை சொல்லியிருப்பார். அப்போது கிமுலே என்ன இருந்திருக்கு, இந்த குழல் கருவிகள் இருந்ததுக்கான செய்தி நமக்கு தெரிய வருது. அடுத்து பாருங்கள், கொம்பு. ஓகே, கொம்புன்றது பார்த்தா அந்த கொம்பன் கேள்வி அது மாதிரி தான், ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு காற்று கருவி, அதை ஊதுவதன் மூலம் வரக்கூடியது. இதெல்லாம் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் எங்கே பார்த்துருப்பீங்க? இந்த நம்ம கோயிலுக்கு போனோம்னு வச்சிங்களேன், சிவன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஓகேவா? அதிகமாக வந்து இந்த சவுண்டு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சவுண்டு இடையில ஒரு வைப்ரேஷன், இந்த சவுண்டும் இந்த கொம்போட சவுண்டும் அதே மாதிரி இதோட சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜெயின் ஜக் பெருசாக இருக்கும் பாருங்கள், ஜால்ரா வந்து பெருசாக வச்சுருப்பாங்க. அதை வச்சு அடிக்கும்போது ஒரு ஃபயர் வரும் பாருங்கள், அப்படியே நம்ம உடம்பெல்லாம் வந்து சிலுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போய்ட்டு அந்த கடவுளை மட்டும் நம்ம உற்று நோக்கி இந்த ரெண்டு சவுண்டை மட்டும் நம்ம காதில் கேட்கும்போது அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதாவது இந்த சிவன் காலையில் வந்து ஈவினிங் வந்து நைட் எடுத்து போயிட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கருவறையில் வைக்கும்போது இந்த பாடல் பாடிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி வரும். அப்படி சுற்றி வரும்போது இந்த சவுண்டு போட்டே போவாங்க பாருங்கள், செம்மையாக இருக்கும் அது. சரிங்களா? அது டைம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா போய் பாருங்கள். நிறைய இந்த சிவன் கோயிலில் அதை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க பாருங்கள். மனிதர்கள் தொடக்க காலத்தில் இறந்த மாடுகளின் கொம்புகளை பயன்படுத்தி ஒலி எழுப்பினன். அதுவே பிற்காலத்தில் கொம்பு எனும் இசைக்கருவிக்கு அடிக்காயிற்றிருக்கு. இக்காலத்தில் பித்தளை அல்லது வெண்கலத்தால் கொம்புகள் செய்யப்படுகின்றன. இதனை வேடர் வேட்டையின் போது ஊதுவர். கழனி மேடுகளில் காவல் புரிபவர்கள் விலங்குகள் கல்வரை விரட்டவும் மற்ற காவல்காரர்களை விழித்திருக்கச் செய்யவும் கொம்பினை ஊதுவர். ஊதுகொம்பு, எக்காலம், சிங்கநாதம், துத்தரி போன்ற பல வகையான கொம்புகள் இக்காலத்தில் திருவிழா ஊர்வலங்களின் போது இசைக்கப்படுகின்றன. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, கொம்புகள் அப்படின்னும் போது என்னென்னா, இந்த மாடோட கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வச்சு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனாங்க. அப்போ அந்த மாட்டு கொம்பில் தான் உருவாச்சு, அதனால தான் அதுக்கு பேர் கொம்பு. ஆனால் இப்போ வந்து மாட்டு கொம்பில் உருவாக்குறது கிடையாது. இது என்ன பண்ணாங்க, பித்தளை மற்றும் வெண்கலத்தில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, அந்த வேடுவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, <clears throat> மாடு மேய்க்கிறவங்க ஆடு மேய்க்கிறவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த கொம்புகளை பயன்படுத்தினாங்க. எதுக்கு பயன்படுத்தினா அலர்ட்டுக்காக. ஏன்னா அந்த சவுண்டு வந்து ஹெவியாக இருக்கும். இங்கேருந்து நம்ம சங்குதுனா எவ்வளோ கேட்குதோ அதே மாதிரி வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால அலர்ட் பண்ணுறதுக்கு அதிகமாக வந்து இந்த கொம்பை வந்து யூஸ் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொம்புகள் வந்து ஊது கொம்பு, எக்காலம், சிங்கநாதம், துத்தரி போன்ற கொம்புகள் வந்து வகைகள் இருக்குது. 4 வகையான கொம்புகள் இது: ஊது கொம்பு, எக்காலம், சிங்கநாதம், துத்தரி. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள், சங்கு. சங்கு ஊதிட்டானே என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஒரு அபச குணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம். ரெண்டு இடத்துல வந்து சங்குகளை பயன்படுத்துவாங்க. அது அந்த போர் முழக்கத்தின் போது சங்குகளை ஊதி தான் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி சங்கு ஊதுனா வந்து போர் முடிஞ்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி என்னது நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு சில இடத்துலலாம் ஸ்கூல்லலாம் கூட பார்த்தோன்னா பெல்லுக்கு பதில் சங்கு வச்சுருப்பாங்க. நான் படித்த கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் பார்த்தோன்னா சங்கு தான் வச்சுருப்பாங்க. அந்த சங்கு பிடிச்சாங்கன்னா அப்பா பீர் முடிஞ்சிடா சாமின்னு சொல்லி ஒரு நிம்மதி வரும். அந்த சங்கு சத்தம் அந்த இனிமையானது அந்த இடத்துல தான். அதே மாதிரி என்னென்னா இந்த ஊர்வலத்தில் கூட, அது இறுதி ஊர்வலத்தில் கூட பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சங்குகளை பயன்படுத்துவாங்க. அதுதான் சொல்லுவாங்க. அப்போ சங்குகளை வந்து சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான கருவியாக தான் இருக்கே தவிர இதை வந்து மியூசிக்கில் யாரும் இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது. அதான் சொல்லுவாங்க பாருங்க, இது ஒரு இயற்கை கருவி. இது வந்து இயற்கையாக இதை நம்ம உருவாக்கணும்னு அவசியமே கிடையாது. கடலை நமக்கு இயற்கையாக கிடைக்குது. ஓகேவா? வளமாக சுழந்திருப்பது கங்கை வலம்புரி சங்கு என்பர். சங்கின் ஒலியை சங்கநாதம் என்பர். இலக்கியங்கள் இதனை பணிலம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். கோயில் திருவிழாக்களின் போதும் சமய சடங்குகளின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். திருப்பாவையில் வந்து வரக்கூடியது பாருங்கள். இது ஒரு இயற்கை கருவி, இயற்கை நாம் பயன்படுத்துகிறோம். சரி, அந்த வலப்பக்கம் சுழன்றுச்சுன்னா அது வந்து வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு. வலப்பக்கம் சுட்டுச்சுன்னா அந்த வலம்புரி சங்கு தான் வந்து நல்லா வந்து சவுண்டு வரக்கூடியதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து அந்த இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஒலியை வந்து நாதம், அதாவது அந்த சங்கோடு சேர்த்து சங்கநாதம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க.
இதை வந்து இலக்கியங்கள் இந்த சங்கநாதத்தை என்ன கொண்டு அழைக்கிறாங்க பாருங்க, பணிலம். அந்த சங்கிலிருந்து வரக்கூடிய அந்த ஓசையை வந்து பணிலம் அப்படின்ற ஒரு பேர் கொண்டு அழைக்கிறாங்க. இது கோவில் திருவிழாக்களிலும் சமய சடங்குகளும் மட்டும்தான் இதை பயன்படுத்துகிறாங்க. இதை பற்றி எதில் சொல்லியிருக்காங்க? திருப்பாவையில் சொல்லியிருக்காங்க. அப்போ சங்கினை பற்றி குறிப்பிடும் சங்ககால இலக்கியம் வந்து எது? திருப்பாவை. நிறைய இருக்கும். இதை நம்ம திருப்பாவை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், ஜால்ரா. இது வந்து சாலரா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ வழக்கத்துக்கு ஜால்ரான்னு சொல்லிட்டு மாற்றிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சக்கருவி. நம்ம ரெண்டு கருவிகள் இணையும் போது ஒரு சத்தம் வரும், அதை வந்து என்னென்னா கஞ்சக்கருவி. பாருங்கள், இது பித்தளை அல்லது வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கும். அதன் உட்புறம் குவிந்த இருக்கும். இதனை ஒன்றோடு ஒன்று பொருத்தியும் விளிம்பின் மீது தட்டியும் தாளத்தின் தேவைக்கேற்ப இசைப்பர். இதனை பாண்டில் எனவும் அழைப்பது. பாண்டில். ஓகே. இது கோயில் கூட்டு வழிபாட்டின் போது இன்னிசை அரங்குகளிலும் இசைக்கப்படும் இன்றியமையாத இசைக்கருவியாகும். இதனை இக்காலத்தில் ஜால்ரா என்பர். சரிங்களா? அதான் சொல்லுவாங்க, பஜனைக்கு வந்து ஜால்ரா இல்லைன்னா பஜனையே கிடையாது. சரிங்களா? பஜனை பாடுறதா பஜனை தான் என்ன சொல்லுவாங்க, கூட்டு வழிபாடுன்னு சொல்லுவாங்க. பஜனைக்கு ஒரு தமிழ் வார்த்தை என்னென்னா கூட்டு வழிபாடு. இந்த கூட்டு வழிபாடு கண்டிப்பாக என்ன இருக்கணும், இந்த ஜால்ரா இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையிலேருந்து வெண்கலத்தால் செய்கிறாங்க. நடுப்பகுதி மட்டும் குவிந்திருக்கும். இதனுடைய ஃபுல்லாக தட்டியும் அதேமாரி ஓரங்களில் தட்டியும் என்ன பண்ணுவாங்கன்னா ஓசை எழுப்பாங்க, விதவிதமான ஓசை எழுப்புவாங்க. அந்த பஜனை பாடலுக்கு ஏற்றான ஒரு விஷயம், அந்த பஜனைக்கு ஏற்ற ஒரு சவுண்டு டியூனை வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்கும். சூப்பராக இருக்கும். அந்த வானம் படத்தோட பாருங்கள், இந்த சீனை நல்லா காட்டுவாங்க பஜனை பாடுறதுக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஜால்ரா தான் பார்த்தீங்கன்னா விடி கணேஷ் வந்து வாசிப்பாங்க, நல்லா இருக்கும் அந்த சீன் பாருங்கள். அடுத்து இக்காலத்து அதுக்கு என்ன சொல்கிறாங்க, ஜால்ரா. அடுத்தது சேகண்டி. சேகண்டினா ஒன்றும் இல்லைங்க, இந்த எப்படி சொல்கிறது, அதிகமாக வந்து நம்ம பெல் அடித்தோம் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல நம்ம பெல் அடிச்சிருப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த பெல்லு தாங்க இப்போதைக்கு வந்து சேகண்டின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு ரவுண்டாக ஒரு இரும்பு பிளேட் இருக்கும், ஒரு எப்படி சொல்கிறது, தண்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கம்பி. அதை வச்சு நம்ம அடிக்கும்போது பெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சின்ன வயசில் அடிச்சிருப்போம் கண்டிப்பாக. பெல் அடிக்காத ஸ்டூடெண்ட்டே இருக்க மாட்டாங்க. அந்த பெல்லு மேலே இருக்கக்கூடிய ஆர்வம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். நான் நிறைய வாட்டி போய்ட்டு பீரியட் முடித்து முன்னாடியே அடிச்சு வச்சுக்கிறேன், அதெல்லாம் திட்டு வாங்கிக்கிறேன். அதெல்லாம் ஒரு ஜாலியான ஒரு அனுபவம் தான். இந்த காலத்தில் வந்து பார்த்தா அது மாதிரிலாம் கிடையாது, எல்லாம் எலக்ட்ரிக்கில் வந்துடுச்சு. சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கு பேர் தான் சேகனின்னு சொல்லுவாங்க. இது இப்போதைக்கு எங்கே பயன்படுத்துகிறாங்கன்னா இந்த இறுதி ஊர்வலத்தை தான் இது வந்து பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், வட்ட வடிவமான மணி வகையை சேர்ந்தது சேகண்டி. இதனை குச்சியாலோ அல்லது இரும்பினாலோ தூண்டினால், இரும்பு துண்டாலோ அடித்தால் ஒலி எழுப்புவர். இது தேவைக்கு ஏற்ப பல அளவுகளில் உருவாக்கப்படும். இதனை சேமங்கலம் என்றும் அழைப்பர். இதனை கோவில் வழிபாட்டின் போது இறுதி ஊர்வலத்தின் போதும் இசைப்பர். ஓகே, வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு மணி தான் இது சேகண்டி. ஓகேங்களா? ஓகே, இது வந்து என்னது, கம்பியை வச்சு அடிக்கலாம், குச்சியை வச்சு அடிக்கலாம். அதுதான் அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. கம்பியை வச்சு அடித்தா ரொம்ப சவுண்ட் அதிகமாக இருக்கும், குச்சி வச்சு அடிக்கும்போது சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? இது வந்து கஞ்சக்கருவியில் ஒன்று, ஏன்னா இரண்டு கருவி இணையுது இல்லை. ஓகே, இது என்ன பண்ணுவாங்க, இது வந்து சேமங்கலம் என்றும் இது கொஞ்சம் அழைப்பாங்க. சேகண்டி, சேமங்கலம் ரெண்டுமே சேசியிலே வருது. சரிங்களா? இது இறுதி ஊர்வலத்தில் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது திமிலை. ஸோ திமிலை வந்து இது ஒரு வகையான தோல் கருவி. சரிங்களா? நம்ம வந்து அந்த உடுக்கையை ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே தான் அந்த உடுக்கையோட இன்னும் கொஞ்சம் பெருசான ஒரு வடிவம் எதுனா இந்த திமிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்கள், அது பார்க்கும்போது நம்ம அச்சஸில் வந்து அந்த இது பார்த்தா மாதிரியே தான் இருக்கும். பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்குகள் தோலினால் கட்டப்படும் கருவி திமிலை ஆகும். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பலா மரம்ன்றது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வரும். ஸோ அப்போ பலா மரத்தால் செய்யப்பட்டு விலங்கு தோலை கொண்டு உருவாக்கக்கூடிய கருவி எதுன்னு கேட்பாங்க. இது திமிலை. ஓகே, ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் மணற்கடிகார வடிவத்தில் இக்கருவி அமைந்திருக்கும். இதனை பாணி எனும் பெயரால் அழைப்பர். ஓகேவா, இது பாருங்க, இது நம்ம நேராக நிற்க வச்சிங்கன்னா மணல் கடிகாரம் எப்படி இருக்கும், மேலே கொஞ்சம் இருக்கும், கீழே கொஞ்சம் இருக்கும், அந்த மாதிரி ஒரு வடிவத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஓகே, இது என்னன்னா பாணி அப்படின்ற பேர் கொண்டு அழைப்பாங்க. இது இந்த திமிலையை வந்து பாணி அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து மொத்தம் 3 கேள்விகள் கேட்கலாம். மண் கடிகார வடிவத்தில் உள்ளக்கூடிய இசைக்கருவி எதுன்னு கேட்டால் திமிலை. அதேமாதிரி பலா மரத்தினால் செய்யப்பட்ட கருவி எதுன்னு கேட்டால் திமிலை. அதே மாதிரி பாணி என பெயர் கொண்டது வந்து திமிலை. மூணுமே வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி தான், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கருவி இது. அப்புறம் சங்கொடு தாரை காலம் தழங்கொலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்டை வியந்துடி திமிலை தட்டி. திமிலை தட்டின்னு வந்து பாருங்க. அப்போ அந்த திமிலைன்றது இதை குறிப்பிடலாம். இது வந்து பெரிய புராணத்தில் வரக்கூடிய இசைக்கருவிகள் ஒன்றுனா ஒன்று. அடுத்தது பறை. ஓகே, ஸோ பறை இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. பறை வந்து ஒரு வகையான தோல் கருவி. சரியா, விலங்கு தோலால் இழுத்து கட்டப்பட்ட கருவி பறையாகும். பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க கோட்பறை முழங்கினர். பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் போது ஆகோட்பறையை முழங்குவர். சரிங்களா, இந்த தமுக்கெல்லாம் போட்டு வராங்க பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் இதை வந்து வாசிட்டு வருவாங்க. நல்லாயிருக்கும். அந்த சவுண்டு கேட்டாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ள வரும் பாருங்க. அந்த ஒரு எப்படி சொல்லுறது, அந்த டான்ஸ் ஆடுன்ற ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ளேயும் வந்து ஒரு பிரபுதேவா இருக்கான்றதை வந்து தெரிய வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பறை அது அடிக்கும் போது தான் அந்த ஒரு சவுண்டு வரும். பார்த்தீங்கன்னா இந்த பசங்க படம் 2ல் கூட பார்த்தீங்கன்னா காட்டிடுவாங்க பாருங்க. அந்த சவுண்டு கேட்டாலே வந்து எல்லாம் அழுதுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பையன் உள்ளே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பான். அது நமக்குள்ளேயே ஒரு ஆட்டத்தை அதுதான் பாருங்கள். அந்த மோளை அடிக்கும்போது மட்டும் பாருங்க, இந்த இறுதி வந்து டான்ஸ் ஆடுவாங்க பார்த்தீங்கன்னா அது அவங்களையும் மீறி ஆடக்கூடிய ஒரு இதுதான். சரிங்களா, அதுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோல் கருவியான பறை. சரி, அதான் கொடுத்துறாங்க. அந்த பகைவர்கள் வந்து ஆணிரையை வந்து கவர செல்லும்போது ஆகோட் பறை அப்படின்ற ஒரு பறையை வந்து மூழ்கிட்டே போவாங்கன்னு சொல்கிறாங்க. இக்காலத்தில் இது தப்பு என்னும் பெயரில் வழங்கப்படுது. இதனை முழங்கி கொண்டு ஆடும் ஆட்டம் தப்பாட்டம். சரிங்களா, இந்த என்னது தர்மதுரை படத்தில் வரும் பாருங்க தப்பாட்டம். ஏன் நீங்கள் நின்றுருக்கீங்க, நாங்கள் தப்பாட்டம் தம்பி அப்புறம் தான் பாடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுதான் அந்த தப்பாட்டம் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா, அந்த தப்பு அந்த பறை தான் தற்காலத்தில் வந்து தப்புன்னு சொல்லுவாங்க. இந்த தப்பை வைத்து ஆடக்கூடிய ஆட்டம் தான் தப்பாட்டம். அது நம்ம தப்பாட்டம்னா தப்பான ஆட்டம்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் வச்சுருப்பாங்க. தப்பாட்டம்னா தப்பான ஆட்டம் கிடையாது. அந்த தப்புன்னு சொல்லக்கூடிய அந்த பறையை கொண்டு அந்த பறை மூலம் இசையை வெளியேறக்கூடிய அந்த இசையின் மூலமாக பாடக்கூடிய ஒரு ஆட்டம் தான் தப்பாட்டம். சரிங்களா, ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது மத்தளம். ஓகேவா, மத்தளம் எங்கள் வீட்லேயே அந்த மத்தளம் இருக்குது. மத்து என்பது ஓசையின் பெயர். இசைக்கருவிகளுக்கு எல்லாம் தளம் அடிப்படை ஆகும். மத்து கூட்டல் தளம் மத்தளம் என்று ஆகி என்கிறார் அடியார்க்கு நல்லார். ஸோ மத்தளத்துக்கு விளக்கம் கொடுத்தவர் யார்? அடியார்க்கு நல்லார். மத்து கூட்டல் தளம் மத்தளம். சரிங்களா? மத்தளத்தின் நடுப்பகுதி பெருத்தும் கடைப்பகுதி சிரித்தும் காணப்படும். மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். இதன் வாய்ப்பகுதி வளையங்களில் தோல் இழுத்து கட்டப்பட்டிருக்கும். இக்கருவி இரண்டு கைகளாலும் இசைக்கப்படுகிறது. ஆகவே இதனை முதற்கருவி என்பர். தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டில் கோயிலுக்கு நியமிக்கப்பட்ட இசைக்கலைஞர்கள் கொட்டி மத்தளம் வாசிப்பவர் ஒருவரும் இருந்தார் என்பர். என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மத்தளத்தோட நடுப்பகுதி மட்டும் இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த உடுக்கை மிதிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா நடுப்பகுதி சுருங்கிச்சு, ஓரப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துச்சு. மத்தளத்தில் என்னன்னா நடுப்பகுதி பெருசாக இருக்கும், ஓரப்பகுதி வந்து சின்னதாக இருக்கும். அந்த ஓரத்தில் வந்து அது தோலை வச்சு மூடியிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து என்னது இரண்டு கைகளாலும் இதை வாசிக்கிறதுனால இது வந்து முதற்கருவி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இசைக்கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமாக பயன்படுத்த எங்கே இந்த தஞ்சை பெரிய கோயிலில் வந்து இந்த மத்தளம் வாசிக்கும் கலைஞர்களும் இருந்ததாக சொல்கிறாங்க. இதை பாருங்கள். மத்தளம் கொட்ட வரிசங்கம், சரி, மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுதா முத்திரை, சரி, முத்திரை தாமம் நிறை தாழ்ந்த பந்தர் கீழ். சரிங்களா? இது வந்து படிக்கும்போது பார்த்து படிங்க. ஒரு சில வார்த்தைகளாக நம்ம மாற்றி படிச்சிடும். அதனால் இந்த பாடல் வரிகள் படிக்கும்போது மட்டும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக படிங்க. யாருன்னா நாச்சியார் திருமொழி வரக்கூடிய ஒரு பாடல். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்திரை தாமம் நிறை தாழ்ந்த பந்தர் கீழ். ஓகே, அடுத்து பாருங்கள் முரசு. முரசு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி முரசுன்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு போரில் வெற்றி பெற்ற மன்னன் வந்து முரசு கொட்டிட்டு வருவாங்க. முரசுனாலே அது வெற்றிக்குண்டான ஒரு ஆயுதம். இது வந்து தோல் கருவியில் ஒன்று. தமிழர்கள் போர் துணையாக கொண்ட கருவிகள் முதன்மையானது முரசாகும். முரசு கொட்டினாலே போர் முரசுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். முரசு கொட்டினாலே போருக்கு ஆயத்தமாயிட்டாங்க. எப்படி சங்கை வந்து பயன்படுத்துறாங்க அதே மாதிரி தான். ஓகே, இது வந்து படை முரசு, கொடை முரசு, மணமுரசு என மூன்று வகையான முரசுகள் பழந்தமிழ் நாட்டில் பழக்கத்தில் இருந்தன. தமிழ் மக்களிடம் 36 வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததுக்கான சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. மாக்கன் முரசம் என்பது மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. பாருங்க, அதாவது 36 வகையான முரசுகள் இருந்ததா சிலப்பதிகாரம் சொல்லுது. ஓகே, இது 36 வகையான முரசுகள். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா படை முரசு, கொடை முரசு, மணமுரசுன்னு தான் மூன்று வகையான முரசுகள் பழந்தமிழ் நாட்டில் புழக்கத்தில் இருந்தது. சரிங்க. ஆனால் 36 வகையான முரசும் இருந்துச்சுன்றத சிலப்பதிகாரம் சொல்லுது. ஓகேவா? அதாவது மதுரை காஞ்சி, சிலப்பதிகாரத்தில் ஒரு காஞ்சி தான் பார்த்தா மதுரை காஞ்சி பார்த்தீங்கன்னா அதில் வந்து மாக்கன் முரசுன்றதும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 3 தான் இருக்குது, முடிச்சிடுவோம். ஓகேவா? ஒரே முகத்துடைய முரசு வகையை சேர்ந்தது முழவு. சரிங்களா? இந்த முழவுன்றது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பெரிய பானை இருக்கும். பானையோட ஒரு ஓரத்தில் மட்டும் என்ன பண்ணிப்பாங்கன்னா இது அந்த மூடி வச்சு என்ன பண்ணுவாங்க, அதில் ஒரு இசை வருமா. சரிங்களா? பாருங்கள், ஒரே முகத்துடைய முரசு வகையை சேர்ந்தது முழவு. ஒரு பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்து கட்டப்பட்ட கருவியாகும். இது ஒரு பெரிய குடத்தோட வாயில் தோலை இழுத்து கட்டப்பட்ட கருவி தான் இது இந்த முரசு. இத்தோலின் ஒரு வகை பசை மண்ணை தடவி முழக்குவர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பசை மண்ணை தடவுவாங்களே இதில், அப்போ தான் வந்து அந்த ஒரு சவுண்ட் எஃபெக்ட் வருன்றதுக்காக தடவுறாங்க.
மண்ணமை முழவு என பொருணராற்றுப்படையில் இது இடம்பெற்றுள்ளது. இது இந்த மண்ணமை முழவு. இந்த மண்ணமை எதில் இடம்பெற்றிருக்குன்னு பாருங்கள். இந்த முழவை வந்து மண்ணமை முழவு, அதாவது இந்த மண்ணெல்லாம் பூசி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அதனால் இந்த மண்ணமை முழவுன்னு சொல்லிட்டு இந்த வரி எதில் இடம்பெற்றிருக்கான்? பொருணராற்றுப்படையில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? காலத்தை அறிவிக்க நாழிகை முழவு, காலை முழவு ஆகியவை பயன்படுத்தப்பட்டன. இது காலத்தை அறிவிக்க, இந்த காலத்தை வந்து சொல்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, இந்த டைம் ஆயிடுச்சுன்னா வந்து நாழிகை முழுனா அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா தட்டுவாங்க. ஸோ அப்புறம் தட்டும்போது இந்த மணி 2 மணி ஆயிடுச்சு, மணி 4 மணி ஆயிடுச்சுன்றது நம்ம தெரிஞ்சதுக்காக, அந்த காலத்தை தெரிவிக்கிறதுக்காக இரண்டு வகையான முழவுகள் பயன்படுத்தப்பட்டது. அது நாழிகை முழவு, காலை முழவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான முழவுகள். இதை பாருங்கள். கலை உனக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு குறிப்பிடுகிறது. கலை உனக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் எது புறநானூறு சொல்லுது. அடுத்தது யாழ். இன்னும் வந்து ரெண்டு முக்கியமானது. இது வந்து பார்த்தா நரம்பு கருவியில் ரெண்டு முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று யாழ், இன்னொன்று வீணை. யாழோட ஒரு வளர்ச்சியடைந்த ஒரு வடிவம் வந்து எதுனா வீணைன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம யாழை பற்றி பார்த்தோம்னா, இது யாழ் வந்து ஒரு நரம்பு கருவி. வேட்டுவர் இறுக கட்டிய தங்கள் வில் நாணில் இருந்து எழும் ஓசையை உணர்ந்தனர். வில்லை போன்ற வளைவு உடையதும் நரம்புகளால் ஆனதும் விரலால் வருடக்கூடியதுமான கருவி ஒன்றை உருவாக்கினர். இதன் அடிப்படையில் உருவான கருவியே யாழ் ஆகும். பேரியாழ், செங்கோட்டி யாழ் போன்றவை மிக பழமையானவை. யாழின் வகைக்கு ஏற்ப அதில் இருக்கும் நரம்புகளின் எண்ணிக்கை வேறுபடுகிறது. 21 நரம்புகளை கொண்டது பேரியாழ். அதே மாதிரி 19 நரம்புகளை கொண்டதாக மீன் வடிவு அமைந்தது மகர யாழ் எனவும், 14 நரம்புகளை கொண்டது சகோட யாழ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றமடைந்து பிற்காலத்தில் வீணையாக உருமாறியது என்பர். என்ன பாருங்க, வேட்டுவர்லாம் வந்து பார்த்தோன்னா வேடு என்ன பண்ணுவாங்க, அம்பு வச்சுருப்பாங்க, வில்லம்பு. ஏன்னா அந்த விலங்குலாம் வந்து வேட்டையாடுறது வந்து கண்டிப்பாக அந்த வில்லம்பு தான் அவனுடைய முதன்மையான ஆயுதமாக இருந்துச்சு. அப்படியே அந்த அம்புகள் இருக்கக்கூடிய வில்லு, அந்த வில்லு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த வில்லு இருக்கக்கூடிய அந்த நரம்பானது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான இசையை வந்து கொடுத்து இருந்துச்சான். ஸோ அதை உணர்ந்த அவங்க இதை வச்சே நம்ம வந்து ஒரு கருவி உருவாக்கினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கருவி தான் வந்து யாழ். சரிங்களா? இந்த யாழ் வந்து பார்த்தா நிறைய நரம்புகள் இருக்கும். அந்த நரம்புகளை வச்சு, அந்த நரம்புகளோட எண்ணிக்கையை வச்சு என்ன பண்ணேன்னா இந்த யாழ்களை வந்து வரிசை வகைப்படுத்துகிறாங்க. இதில் வந்து மிக பழமையான யாழ் வந்து ரெண்டு யாழ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா பேரியாழ், செங்கோட்டி யாழ். இது மிக பழமையான யாழ்கள்னு வந்து என்ன வரும், பேரியாழ், செங்கோட்டி யாழ் சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதுமாதிரி அந்த யாழோட அந்த நரம்புகளோட எண்ணிக்கையை பொறுத்து 21 நரம்புல இருந்தால் அது பேரியாழ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது 21 நரம்புகள் இருந்தால் அது பேரியாழ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதே மாதிரி 19 நரம்புகள், அதோட 2 நரம்புகள் கம்மியாக இருந்துச்சுன்னா மீன் வடிவத்தில் இருக்கும். அந்த பாருங்கள், அந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து 19 நரம்புகள் இருந்துச்சுன்னா அது இது மகர யாழ். சரிங்களா? மகர ராசி பார்த்துருக்கீங்களா, அதில் வந்து மீன் வரும் பாருங்கள். மகர ராசிக்காரர்கள்னு சொல்லும்போது அந்த மகரம்னா என்னென்னா மீன் சிம்பிள் இருக்கும். அப்போது மீன் இருக்குன்னா அது மகர யாழ்னு சொல்கிறாங்க. அதில் மொத்தம் அந்த மீன் இருக்கக்கூடிய அந்த யாழில் மொத்தம் எத்தனை நரம்புகள் இருக்கும்? 19 நரம்புகள் இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 14 நரம்புகள் கொண்டது வந்து சகோட யாழ். 14 நரம்புகள் கொண்டது எது? சகோட யாழ். 21 நரம்பு பேரியாழ், 19 நரம்பு மகர யாழ், 14 நரம்பு வந்து சகோட யாழ்னு சொல்லிட்டு யாழ்கள் இருக்குது. அந்த யாழோட வளர்ச்சியடைந்த வடிவம் தான் எதுனா வீணை. அதை நம்ம கீழே பார்க்க போகிறோம். வீணை வந்து ஒரு நரம்பு கருவியில் ஒன்று தான். சரிங்களா? யாழ் போன்ற அமைப்பு உடைய நரம்பு கருவி வீணையாகும். இது 7 நரம்புகளை கொண்டது. இடக்கை விரல்களால் நரம்புகளை அமுக்கியும் தேய்த்தும் வலக்கை சுண்டு விரலால், வலக்கை சுண்டு விரல் பாருங்கள், நான் ரொம்ப முக்கியமானது. வலக்கை சுண்டு விரலால் கம்பிகளை மீட்டியும் இசை எழுப்புவர். சரிங்களா? இவ்வாறு நரம்புகள் மூலம் எழுப்பப்படும் இசையை அதன் குடம், தண்டு முதலிய பாகங்கள் பெருக்கி அனுப்புகின்றன. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஓகேவா? பாருங்கள், வீணையை பற்றி சொல்லியிருக்காங்க. வீணை வந்து ஒரு யாழோட ஒரு அமைப்பு தான் வந்து வீணை. மொத்தம் வந்து இந்த வீணையில் மொத்தம் எத்தனை நரம்புகள் இருக்கும்? 7 நரம்புகள். நம்ம 14 நரம்புகள், 21 நரம்புகள், 19 நரம்புகள் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி 7 நரம்புகள் இருந்தால் அது என்னது? அதுக்கு பேர், அந்த யாழோட பேர் வீணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து இடக்கை தான் வந்து அந்த நரம்புகளை வந்து அமுக்கும். அந்த வலக்கையோட சுண்டு விரல், அதோட முக்கியமானது பாருங்கள். சுண்டு விரல் தான் அந்த கம்பிகளை மீட்டும் போது தான் இசையானது உருவாகுது. ஓகேங்களா? இவ்வாறு நரம்புகள் மூலம் எழுப்பப்படும் இசையை அதன் குடம், அதில் பாருங்கள் கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஒரு குடம் இருக்குது பாருங்கள், அந்த குடமும் அந்த தண்டு பகுதியும் சேர்ந்து தான் ஒரு இசையாக உருவாக்குது, அதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து மகேந்திரவர்மன், சரி, மகேந்திரன் வந்து ஒரு பல்லவ மன்னன். ஸோ மகேந்திரவர்மன் காலத்தில் பரிவாதினி என்னும் ஒரு யாழை வந்து பயன்படுத்துகிற செய்தி இதை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இதோட பார்த்தோன்னா இந்த பகுதி வந்து முடியுது.